ஆஹா, இந்த இரண்டு அயோக்கியர்களையும் அரசியலை விட்டு அகற்ற வேண்டும் என்பதில் திராவிடத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், பிறவற்றின் பெயரால் அவர்கள் ஐம்பது ஆண்டுகளாக அவற்றின் பெயரால் அந்த தலைவர்கள் ஒரு காலகட்டத்தில் கொள்கைகளை முன்வைத்து அரசியலை நடத்திய போது புதிய இளைஞர்கள் அவர்களை நோக்கி ஈர்க்கப்பட்டு ஒரு பெரிய நிறுவனமாக ஆகிவிட்டது. நான் பல சமயங்களில் நினைப்பேன், ஏன் இந்த ரெண்டு கட்சிகளையும் ஐம்பது ஆண்டுகளாக வீழ்த்த முடியவில்லை? அவன் ஊழல் என்று மக்களுக்கு தெரிகிறது, மக்கள் ஊழலை விரும்புகின்றவர்கள் இல்லை. ஆனாலும் திரும்ப திரும்ப அவர்களே வந்து உட்கார்கிறார்களே, எப்படி நடக்கிறது? என்ன குறைபாடு, என்ன குறை என்று நமக்கு தெரிந்தால் தான் புதிதாக கட்டுகின்ற நம்மை போன்றவர்கள் முயற்சி செய்ய முடியும். ஆகவே சொல்கிறேன், ஏன் ஐம்பது ஆண்டுகளாக அவர்களை அகற்ற முடியவில்லை? ஒரே ஒரு தன்மை தான் எனக்கு தெரிகிறது, பெரிய கட்சியாக எப்படியோ ஆகிவிட்டார்கள். அறுபத்தி ஒன்பதில் அண்ணா இருந்தது வரையிலும் அமைதியாகவும் மென்மையாகவும் முறையாகவும் கொண்டு போய்விட்டார். அவருக்கு பின்னாலே வந்தவர்கள் பெரிய நிறுவனமாக ஆகிவிட்ட நிலையில் அவர்களோடு சேர்ந்துதான் ஆக வேண்டும். இவருக்கு மாற்று கட்சி. இதில் எம்ஜிஆர் ஒருவர் தான் மிக குறிப்பாக ஒரு அரசியலில் மூன்றாவது சக்தியாக எழுந்து இரண்டாவது சக்தியாக இருந்தவர்களை வெளியேற்றினார். திமுகவை வெளியேற்ற வேண்டும், திமுகவை இறக்க வேண்டும் பதவியிலிருந்து. எம்ஜிஆர் வெளியே வருகிறார். வெளியே வந்து அவர் கேட்ட கேள்விகள் ரொம்ப பளிச்சென்று போய் நெருப்பு பிடித்தது போல் பிடித்தன. நேற்று வரையிலும் முழு பீடி வாங்கி குடிக்க முடியாமல் கீழே கிடந்த ஒட்டு பீடியை குடித்துக் கொண்டிருந்தவன் இன்றைக்கு மூன்று மாடி கட்டிடத்திற்கு வந்தானே எப்படி என்று கேட்டார். நான் கணக்கு கேட்கிறேன், கருணாநிதி கொடுக்க மறுக்கிறார் என்று சொன்னார். அவ்வளவுதான், தீ பிடித்தது போல் பிடித்தது. எழுபத்தி ரெண்டில் அவர் இதை சொல்லி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்து விட்டார். அவரால் சர்க்காரியா கமிஷன் கருணாநிதியின் மீது போடப்பட்டது. முதல் முதலாக ஒரு முதலமைச்சரின் மீது ஊழல் வழக்கு போடப்பட்டது என்கின்ற பெருமை கருணாநிதிக்குத்தான் உண்டு. இவ்வளவு ஊழலை வைத்துக் கொண்டு பரம்பரையாக ஆள வேண்டும் என்று பேர் சொல்லுகிறார்கள். இந்த ஊழலை நான் செய்தது போதாது, என் மகன் செய்ய வேண்டும், மகனுக்கு பிறகு என் பேரன் செய்ய வேண்டும், பேரனுக்கு பிறகு அவன் மகனும் செய்ய வேண்டும். வழி வழியாக நாங்கள் திரு நாங்கள் திராவிட பேரரசை நடத்துவோம். மகனுக்கு சொல்லிவிட்டு போயிருப்பார். என்ன செய்தாலும் இந்த பெரியார் படத்தையும் அண்ணா படத்தையும் வைத்து வைத்துக் கொள்ளது அடையாளம். அப்புறம் உன் பொண்டாட்டியை கோயிலுக்கு போக சொல், நீ பஞ்சாங்கம் பார், எல்லாம் செய், அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனால் இந்த படத்தை அடையாளத்துக்கு வைத்துக்கொள். இதுக்கு திராவிட பேரரசு என்று பெயரை நிலைநாட்டு, நம்முடைய வம்சாவளி திருவையாறு வம்சாவளி தொடர்ந்து ஆளட்டும் என்று சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்.
எனக்கு ரொம்ப இப்ப எது தாங்க முடியவில்லை என்றால், ஏதோ கருணாநிதி காலத்தோடு இந்த ஊழல் ஒழிந்து விடும் என்று நினைத்தேன். அப்புறம் ஸ்டாலின் வந்து உட்கார்ந்தார். சரி, இவரோடு ஒழிந்து போகும் என்று நினைத்தால் அடுத்த ஆள் வந்து உட்கார்ந்து விட்டார். இவர்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கும் பஞ்சமில்லை, வாரிசுகளுக்கும் பஞ்சமில்லை, வழி வழி தோன்றல்களுக்கும் பஞ்சமில்லை. தேனியிலே போய் உதயநிதி பேசுகிறார். டீ கடை வைத்திருந்த ஓபிஎஸ்க்கு இவ்வளவு ஆயிரம் ஏக்கர் நிலங்களும் இந்த சொத்தும் எப்படி வந்தது என்று கேட்கிறார். உனக்கு எப்படி வந்தது? உனக்கு எப்படி வந்தது? திருவாரூரிலே எத்தனை ஆயிரம் ஏக்கர் நிலத்தை விற்று விட்டு முதல் கொண்டு வந்தாய்? முதல் முறையாக அரசியலை வைத்து பணமாக்குவது, பிறகு பணத்தை வீசி எறிந்து அரசியலில் ஊன்றிக் கொள்வது என்கின்ற அந்த முறையை உண்டாக்கியவர்களே நீங்கள் தானே. உனக்கு முன்னால் தமிழ்நாட்டு அரசியலில் யார் பேரால் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதிமுக தோட்ட கழட்டித்தான்னு புடிங்கின்னு போயிடுவேன், திமுக காதோட அறுத்துன்னு போயிடுவான். அவங்களுக்குள்ள ஒரு வெக்கமும் இல்லை, ஒரு மானமும் கிடையாது. வெளியே பேசிக்கிறது மட்டும் என்ன இவங்களுக்கு ஒண்ணு, பத்து வருஷமா அவனையே சுரண்டிக்கிட்டு இருக்கானே, நாங்க எப்ப சுரண்டுறது? மாறுதல் வேண்டாமா? விடியலை நோக்கி, விடியலை நோக்கி, எந்த விடியலை நோக்கி? தெளிவா சொல்லு, கோபாலபுரத்தின் விடியலை நோக்கி. அது எனக்கு புரியும். இந்த மணலை சுரண்டாத கட்சி திமுகவோ அதிமுகவோ உண்டா? ஆற்று மணலை, இந்த ஆற்று மணலை ஐம்பது ஆண்டு காலமாக சுரண்டி சுரண்டி இப்பொழுது அது கட்டாந்தரையாக ஆகி மாட்டு வண்டி ஒரு அவ்வளவு மணலையும் சுரண்டி முடித்து விட்டார்கள். இந்த மணலுக்கு உண்மையான விலை ஆறாயிரம் ரூபாய் அரசாங்கத்துக்கு கிடைக்கிறது. அரசாங்கம் பெறுவது வெறும் ஆறாயிரம் ரூபாய். நமக்கு வந்து சேர்கிற போது நாம் கொடுக்கின்ற பணம் நாற்பதாயிரம் ரூபாய். ஏறத்தாழ நான்கு மடங்கு ஐந்து மடங்கு இடையில் இருப்பவர்களால் சுரண்டப்படுகிறது என்று சொன்னால், நான் சொல்கிறேன், உங்களை போன்ற அயோக்கியர்கள் ஆட்சியை விட்டு அகன்று விட்டால் வரியே இல்லாமல் ஆட்சி நடத்தலாமே. கமல் எதிர்க்கிறார் ரெண்டு கட்சிகளையும் என்று சொன்னால் இந்த கட்சிக்கு பி டீம், அந்த கட்சிக்கு பி டீம் என்று சொல்வார். இது ஒரு புது வார்த்தை இப்பொழுது கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். யோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பி டீம். ஏன் என்று கேட்டால் எல்லாரும் யோக்கியமா இல்லாதது நீ மட்டும் என்னடா யோக்கியதை பத்தி பேசுற? வாடா. ஓட்டை பிரிக்கிறோமா? நல்லதை நோக்கி ஓட்டை பிரிக்காமல் அந்த ஓட்டுகளின் எண்ணிக்கையை வளர்க்காமல் என்றைக்கு அந்த நல்லது வளரும்?
இப்பொழுது பிஜேபி பத்து இடத்திலோ பதினைந்து இடத்திலோ நிற்பான். இவன் பதினைந்து இடத்திலும் வெல்லப் போவதில்லை. வென்றாலும் அதனால் ஒரு பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. என்ன பெரிய பிஜேபி பூச்சாண்டியை காட்டிக்கொண்டே இருக்கிறாய்? பெரிய பிஜேபி தழுவக்கூடாத ஆள் என்றால் அது அந்த கட்சிக்காரனுக்கும் இல்லை, இந்த கட்சிக்காரனுக்கும் இல்லை, ரெண்டு பேரும் மாறி மாறி தழுவுகிறவர்கள் தான். இந்த பக்கம் இப்பொழுது மோடி இந்த பக்கம் வந்து விட்டால் இப்பொழுது எடப்பாடி கடுமையாக இந்துத்துவாவை எதிர்ப்பார். இதுதான் அவர்களுடைய அரசியல். நான் ஏற்கனவே நடந்ததை சொல்கிறேன். வாஜ்பாயோடு வாஜ்பாயோடு நம்முடைய ஜெயலலிதா இருந்தது வரையிலும் கருணாநிதி இந்து வெறியர்கள், இந்துத்துவா என்று பேசிக் கொண்டிருந்தார். பிறகு ஜெயலலிதா வெளியே வந்த பிறகு இவர் போய் வாஜ்பாயுடன் சேர்ந்து விட்டார். அதற்கு பிறகு அந்த அம்மா இந்துத்துவா வெறியர்கள் என்று பேசினார். என்னடா உங்க அரசியல்ல ஐம்பது வருஷமா மாட்டிக்கின்னு கிறுகிறுத்து போச்சு. இப்பொழுது உனக்கு என்ன நெருக்கடி? அசம்பிளி தேர்தல் ஒன்று, அவன் தோட்ட கழட்டிக்கிட்டு போறவன் வருவான், இல்ல காதோட இருக்கிறவன் வருவான். இவன் ரெண்டு பேர்ல ஒருத்தன் தான் வருவான். இவன் ரெண்டு பேர் வர்றது நமக்கு நயம் இல்லை. அப்படிங்கிற போது இப்ப வேறு நெருக்கடி எதுவும் இல்லையே. நல்ல அணிகளோடு ஒரு புதிய அணியை நல்ல கட்சிகளோடு சேர்ந்து உண்டாக்குவோம் என்கின்ற எண்ணம் இப்பொழுது வர வேண்டாமா என்று கேட்கிறேன். நீங்கள் ஒரு ஆறு ஆண்டுகள் முயன்று கடைசியில் இவர்களை முற்றிலுமாக அகற்றி விட்டால் என்ன? அப்படி அகற்றவே முடியாது என்றால் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு உங்களால் அகற்ற முடியுமா என்று கேட்கிறேன். இதுதான் அரசியலின் போக்கு என்றால், மாறி மாறி நீங்கள் அவர்களோடு தான் கூட்டு சேர்வீர்கள் என்றால், ஒன்று இவனோடு இல்லை அவனோடு என்று மாற்றி மாற்றி சேர்வீர்கள். ஆறு இடம், நாலு இடம், ரெண்டு இடம் என்று.